இது வந்து இங்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி, அதாவது வந்து இந்த மாதிரியான ஒரு கார்டனில் ஹேங்கிங் பிரிட்ஜ் கிடையாது கர்நாடகாவில். வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். இப்போ நாம வந்திருக்கிற இடம் கர்நாடகா கார்டன். ஊட்டியில் இருக்கக்கூடிய கர்நாடகா கார்டன் வந்திருக்கோம் நம்ம. இப்போ ஆக்சுவலாக நம்ம பொட்டானிக்கல் கார்டனோட இது நல்லா இருக்கு. இதனோட லேண்ட்ஸ்கேப் பிரமாதமாக இருக்கு. இது அமைந்த விதம் அருமையாக இருக்கு. பிரமாதம் பிரமாதம். ஆக்சுவலாக இது என்ட்ரன்ஸ் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. கர்நாடகா ஸ்ரீ ஹார்டிகல்ச்சரல் கார்டன். இந்த கார்டன் டோட்டலாக பார்த்தோம்னா 55 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு கார்டன். லேசாக மழை சாரல், சில்லுன்னு ஒரு கிளைமேட்டு, அதுதான் இப்போ இங்கே இருக்குது ஊட்டியில். இது ஊட்டி டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி. இந்த கார்டனுக்கு entry time morning 7 AM to evening 7 PM. Entry fees ₹100. இந்த கார்டனுடைய ஹிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கார்டன் இருக்கக்கூடிய 55 ஏக்கர் பரப்பளவு உள்ள இந்த இடம் மைசூர் மகாராஜாவுக்கு சொந்தமான இடம். இதை மைசூர் மகாராஜா 1964 கர்நாடக அரசாங்கத்துக்கு பரிசாக கொடுத்துட்டாரு. 2018 இந்த கார்டன் வந்துட்டு பொதுமக்களுடைய பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ஜாலியாக இங்கே சுற்றுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப பரந்து விரிந்த கார்டன். நீங்கள் ஊட்டியில் இருக்கக்கூடிய பொட்டானிக்கல் கார்டன், ரோஸ் கார்டன் அதெல்லாம் கூட அதை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இந்த கார்டன் வந்து ரொம்ப அருமையாக அமைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது கர்நாடகா கார்டன் இன்னும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. இன்னும் வர சம்மருக்கு இப்போவே வேலைகள்லாம் நடக்குது. ஒன்ஸ் இந்த வேலைகள்லாம் நடந்துச்சுன்னா சம்மரில் மலர்கள்லாம் இன்னும் நல்லா பூத்து குலுங்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பூங்காவில் நடப்பாண்டு கோடை சீசனையொட்டி சுற்றுலா பயணிகளை கவரும் வகைகளில் மலர் பாத்திகளில் 200க்கும் மேற்பட்ட ரகங்களில் 6 லட்சம் மலர்கள் தயார் செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட உள்ளது பொதுமக்களுக்காக. இந்த பூங்காவின் இந்த நர்சரி குடிலில் 50,000த்திற்கும் மேற்பட்ட விதைகள் பயிரிடப்பட்டு தொட்டிகளில் வளர்க்கப்பட்டு இந்த பூங்கா முழுவதும் அனுப்பப்படுகிறது.
இருக்கு இருக்கு.
ஒரு அருமையான ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங் இருக்கு. நீங்க ootyக்கு வந்தா மறக்காம கர்நாடகா கார்டன் வந்து பாருங்க.
கார்டன் வந்து பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
உங்க ஒப்பீனியன் சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு. யாரு வந்தாலும் வந்து பார்க்கலாம், அழகா இருக்கு இடம்.
Very nice. எங்க போறதுன்னே தெரியல, அவ்வளோ பெருசா இருக்கு. வெரி கிரீனிஷா இருக்கு. I like it very much.
இந்த பூங்காவில் இருக்கக்கூடிய இத்தாலிய கார்டனுக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். இத்தாலிய கார்டன்கள் பொதுவாக வந்துட்டு ஹெட்ஜுகள் அல்லது டோபியரிகளாக அலங்கரிக்கப்படும். பசுமையான புதர்கள், மரங்களின் பசுமையான இலைகள் சாம்பல் நிறத்திலிருந்து வெள்ளி வரை, வெண்கலம் முதல் தங்கம் வரை ஒரு மாதிரியான ஒரு டார்க்கு ஷேர்டில் இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா பச்சை நிறத்தில் இருக்கும். இந்த இத்தாலிய தோட்டங்கள் சில பூக்களுடன் பச்சை நிறத்தில் இருக்கும். தாவரங்கள் முக்கியமாக பசுமையானவை. அதுவும் ஷேப் ஷேப்பாக கட் பண்ணுவாங்க இத்தாலிய கார்டனில் இருக்கக்கூடிய அந்த தாவரத்தை. அதுதான் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி. நீங்கள் என்னென்ன நினச்ச ஷேப்புக்கு இதை கொண்டு வர முடியும். விதவிதமான ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த இத்தாலிய கார்டன் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இங்கே சூப்பராக இருக்குது. இந்த கார்டன் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. என்னோடய லேண்ட்ஸ்கேப் தான் பிரமாதம் மற்ற இடத்த விட. இன்றைக்கி வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் சாட்டர்டே சண்டே, இன்றைக்கி ஃப்ரைடே, ஆனால் வீக்கெண்ட்லலாம் கூட்டம் நிரம்பி வழியும்.
பூங்கா நடுவே அமைக்கப்பட்ட கட்டமைப்பு வளையத்தில் பள்ளி குழந்தைகள், சுற்றுலா பயணிகள் விளையாடும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் பூங்காவுக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கவரும் இந்த பிரபலமான இந்த பூங்கா சுற்றிலும் பச்சை பசேல் என அழகால் சூழப்பட்டு சிறந்த பொழுதுபோக்கு அனுபவத்தை நமக்கு தருகிறது. திருமணத்திற்கு முந்தைய ஃபோட்டோ ஷூட்டு, அதுக்கப்புறம் பிந்தைய ஃபோட்டோ ஷூட்டு இங்கே டெய்லி நடக்கும். அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே புதுமையான பல தாவர வகைகளை நம்ம பார்க்கலாம், பல பூச்செடிகளை நம்ம பார்க்கலாம். பறந்து விரிந்து கிடக்கும் இந்த கிரவுண்டில் ஒரு நாள் முழுக்க கூட இங்கே டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். குடும்பத்தோடு வந்தோம்னா, குழந்தைகளோடு வந்தோம்னா பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
விடாது மழை பெய்தாலும் இந்த ஹேங்கிங் பிரிட்ஜில் நடக்கிறத நாங்கள் விடாது செய்வோம்.
இந்த கர்நாடகா கார்டனோட ஹைலைட்டே இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் தான். அந்த பக்கம் டீ எஸ்டேட் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கரில் டீ எஸ்டேட் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அந்த டீ எஸ்டேட்டையும் இந்த மெயினான இந்த ஹில்லையும் சேர்த்து இணைக்கிற மாதிரி ஒரு பிரிட்ஜு கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து அந்த இத்தாலியன் கார்டன் வழியாக நாம் இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். மியூசிக் வாட்டர் ஃபவுண்டைன் இங்கே இருக்குது.
வேற எங்கும் இந்த மாதிரியான ஒரு கார்டனில் ஹேங்கிங் பிரிட்ஜ் கிடையாது. கர்நாடகா கார்டனில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பார்க்கறதுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். அதில் நடந்து போக போகிறோம் அந்த பக்கம். இது வந்து இங்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி.
இப்போ நாம் ஒரு மியூசிக் வாட்டர் ஃபவுண்டைனை பார்க்குறோம். இது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முடியல. கூடிய விரைவில் இந்த மியூசிக் ஃபவுண்டைன் இனாகிரேட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த முறை வரும்போது நாம் இதை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் 325 அடி நீளம் கொண்டது. ஒரு புறம் 80 அடியும் மற்றொரு புறம் 100 அடி உயரமும் கொண்ட தோட்டத்தின் இரண்டு பள்ளங்களை இணைக்கிறது இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ். சுமார் 3.5 கோடியில் இந்த தொங்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தொங்கு பாலத்திலிருந்து முழு தோட்டத்தையும் நாம் பார்த்து ரசிக்க முடியும். இடதுபுறம் 220 மீட்டர் நீளமுள்ள மியூசிக் ஃபவுண்டைனாக 2.5 கோடி ரூபாய் செலவில் ஆடியோ வசதியுடன் LED விளக்குகள் மற்றும் சேசிங் ஃபவுண்டைன்களுடன் 9 வடிவங்களை கொண்ட மியூசிக் ஃபவுண்டைனாக உள்ளது.
325 அடி நீளம் கொண்ட இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ்லேருந்து பார்க்கும்போது இந்த ஃபுல் கார்டனுடைய வியூன்றது உங்களுக்கு க்ளீனாக தெரியும். ஏன்னா நம்ம ஒரு 100 மீட்டர் ஹைட்டில் நம்ம இருக்கோம். அப்படி சுற்றி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு தெரியக்கூடிய புல்வெளிகளை நம்ம பார்க்கலாம். இந்த வலது பக்கத்தில் பார்த்தோம்னா மீன் வளர்க்குறாங்க ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கத்தில் வாத்து மாதிரியான பறவைகளை வளர்க்குறாங்க. இந்த இடத்துல வந்து பொழுதுபோக்காக நம்ம ஃபேமிலியோடு கூப்பிட்டு வந்து நிறைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு சந்தோஷமாக நம்ம போகலாம். ஒர்த்து. அதனால் நீங்கள் போனீங்கன்னா ஃபேமிலியோட இந்த இடத்துக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணனா இம்மிடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.